ஹாய் உறவுகளே, இர காலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் உறவுகளே, லைவ்ல வாங்க. லைக் லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்னோட செல்லு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் நான் பேக் கேமரா போட்டு லைவ் போட்டிருக்கேன். கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் இப்படி தான் லைவ் வருவேன். வாங்க பேசலாம்.
மெசேஜ் போய் போய் அழிஞ்சு போயிடுது, என்னன்னே தெரியல. ஹாய், வாங்க. உங்கள் பேரை தமிழில் சொல்லிட்டு வாங்க. தமிழில் மெசேஜ் பண்ணுங்கப்பா. தமிழ் டைப் பண்ண தெரியாதா? எனக்கு இங்கிலீஷில் வாசிக்கிறதே பெரிய பாடாயிருமே. நோ தமிழ். நீங்கள் எந்த ஊர்? முதல் வீடியோ ஆன் முதல்ல வீடியோவை ஆன் பண்ணுங்க. ஹாய். என்னோட மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் பேக் கேமரா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெங்களூரா நீங்கள்? சரி, சந்தோஷம். வந்த உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. புது உறவாக இருந்தீங்கன்னா என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். சின்ன தம்பி அண்ணா வாங்கண்ணா, வாங்க வாங்க. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? காலை வணக்கம். டீ காஃபி குடித்தாச்சா? இப்போ தான் அண்ணா குடித்தேன். நீங்கள் குடிச்சிட்டிங்களா? அந்த உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. புது உறவாக இருந்தீங்கன்னா என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. டீ குடிச்சாச்சுங்க அண்ணா, குடிச்சாச்சு. புச்செண்டு ரோஸ் ஹார்ட் சூப்பர். கவின், கவின் உங்கள் பேர்? ஆ சரியா? கவின். நோ தமிழ். கன்னடம் தான் பேசுவீங்களா? பெங்களூரா நீங்கள்? நெகட்டிவே பெங்களூரா? நேட்டிவே பெங்களூரா நீங்கள்?
வந்த உறவுகள் லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். அண்ணாத்தை, உங்க பேர் அண்ணாத்தையா? நல்லா இருக்கீங்களா அண்ணாத்தை? நானும் இப்பத்தான் டீ காஃபி இப்பத்தான். முகத்தை கொஞ்சம் காமிங்க. என்னோட மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான் பேக் கேமரா வச்சுருக்கேன். லைக் பண்ணிக்கோங்க, வந்த உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு உறவுகள் தான் லைக் பண்ணியிருக்கீங்க, மீதம் உள்ள உறவுகள் யாருமே லைக் பண்ணலை. லைக் பண்ணிக்கோங்க. சரி பண்ணிட்டு ஃபேஸோட லைவ் போடுவேன், சரிங்களா? ஹாய் உறவுகளே, வந்த உறவுகள் அனைவரும் இனிய காலை வணக்கம். வாங்க பேசலாம். லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். ஒம்பது டு பத்து தான் லைவ் போடலான்னு நினச்சேன். சரி, இன்னைக்கு சனிக்கிழமையா, வீட்டில் எல்லோரும் இருப்பாங்க, நம்ம லைவ் போட்டால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால தான் சரி வெளியில் போயிருக்காங்க, வரங்களாட்டி எட்டு டு ஒம்பது லைவ் போட்டுடலான்னு போட்டிருக்கேன். லைவில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க, பேசலாம்.
ஹாய் உறவுகளே, இனி காலை வணக்கம். லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணிட்டு வாங்க, கமெண்ட்டுக்கு பேசலாம். அஞ்சு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஹாய் உறவுகளே, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். உறவுகளே, லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க உறவுகளே. சைலண்ட் வாட்ச் ப்ளீஸ் பண்ணாதீங்க.
ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு வாங்க, கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். ஃபேஸை காட்டுங்க. ஃபேஸை காமிக்க தான் காலை அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குங்க, வேற ஒன்றும் காரணம் கிடையாது. அதனால நீங்கள் லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. வந்த உறவுகள் லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க அப்படியே மெசேஜ் பண்ணிக்கிட்டே வாங்க. அஞ்சு பேர் ஃபாலோ பண்றீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க. எனக்கு செல்லில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்னு சொல்லவா? ஃப்ரண்ட் கேமரா ஒர்க் ஆக மாட்டேங்குது. அப்புறம் மெசேஜ் போட்டால் டக்குன்னு அடுத்த நிமிஷம் அப்படியே மறைஞ்சிருது. இப்படி போய்கிட்டு இருக்கு என்னுடைய மொபைலு. அதுக்காக தான், சரிங்களா?
நான் பேசுறது கேக்குதா? இல்லை அதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சான்னு தெரியல. யாராவது வந்தா கூட என்னன்னு பார்க்க சொல்லலாம். வீட்டில் வந்து எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு வாங்க, கமெண்ட்டுக்கு பேசலாம். புது உறவாக இருந்தீங்கன்னா என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணி என் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். எப்படி இருக்கு என்னங்கிறது கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஆஹா, கருகி போச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன காலை டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா, டிஃபன் கிடையாது, வெண்பொங்கல். ஹாய் உறவுகளே, அஞ்சு பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க லைவை. சைலண்ட் லைவ் பார்க்காதீங்க, லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க.
வெண்பொங்கலுக்கு பாசிப்பயிரை வறுத்தாச்சு. ஹாய், வாங்க உறவுகளை, லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இனிய காலை வணக்கம். ஹாய் உறவுகளே, வாங்க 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 வாங்க, லைக் பண்ணிட்டு வாங்க, பேசலாம். ஹாய் சுகுமார், வாங்க சுகுமார் வாங்க. என் செல்லு வேற ப்ராப்ளம் ஆயிடுச்சு சுகுமார். இனிய காலை வணக்கம். அஞ்சாவது லைக், thanks Sukumar. Front கேமராவும் வரமாட்டேங்குது. இப்போ மெசேஜ் போட்டால் உடனே அப்படியே டக்குன்னு மறைஞ்சிருது. என்ன ப்ராப்ளம்னு எனக்கு ஒன்றும் புரியல. இன்னைக்கு போய் கடையில் போய் கொடுத்து என்னன்னு பார்க்கணும். யூடியூப்பும் வரமாட்டேங்குது, அப்படியே ஷேக் ஆகுது. அதனால இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, லைவு டேப்பில் போட்டிருக்கேன். டேப்பில் போட்டிருக்கிறதுனால எனக்கு இது ஃப்ரண்ட் கேமரா வரமாட்டேங்குது. மெசேஜ் வந்து வந்து அழிஞ்சிருது. உங்களுக்கு மெசேஜ் மொபைலில் நிற்கிதா? எனக்கு ஆனால் காமிக்க மாட்டேங்குது, ஒரு செகண்டில் மறைஞ்சிருது. அது வேற ஒரு ஐடியை டச் பண்ணவும், ரெண்டு ஐடியில் ஒரு ஐடியை டச் பண்ணவும் அது ஏற்கனவே அது வந்து பிளாக்காக இருக்குது அந்த ஐடி. அது தெரியாமல் டச் பண்ணவும் அப்படியே ஷேக் ஆகுது. யூடியூபே வரமாட்டேங்குது மொபைலில். அதனால டேப்பில் போட்டிருக்கேன்.
சரி பண்ண யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்க, சரி பண்றேன். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். இஞ்சிய காணோம். ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்கப்பா. என்னங்கப்பா இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஐ, கண்டுபிடிச்சிட்டேன் இஞ்சி.
ஹாய் உறவுகளே, வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு விடுகதை டைட்டில்ல வச்சிருக்கேன், பாத்தீங்களா? விடை தெரிஞ்சா அதுக்கு பதில் சொல்லுங்க, இல்லைன்னா லாஸ்ட்ல பதில் சொல்றேன், லைவ் லாஸ்ட்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு சந்திக்கிறேன். வந்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. பாய்.